ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெற்றிலையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். திருமணமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கண்டிப்பாக வந்து இது பயனுள்ளதாக இருக்கும். ஆணும் பெண்ணும் இல்லற வாழ்க்கையில் இணைந்து குழந்தை செல்வங்களை பெற்று வாழும்போது தான் வந்து ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்குங்க. ஆனால் இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, சிலருக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை செல்வம் அப்படிங்கிறது கொஞ்சம் சீக்கிரத்தில் கிடைக்காம இருக்குது. அது வந்து அவங்கள ரொம்பவே கஷ்டப்படுத்துது. கல்யாணமாகி வருஷங்கள் மட்டும் ஓடிக்கிட்டே இருக்குது. குழந்தை பேர் அப்படிங்கிறது அவங்களுக்கு வந்து ஒரு கனவாகவே இருக்குது. இதுக்கு ஆண்கள் காரணமாக பெண்கள் காரணமாக அப்படின்னு பார்த்தோன்னா யாருக்காவது ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ரெண்டு பேருக்குமே வந்து பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பிரச்சனை இருக்கும்போது டாக்டர்கிட்ட போகிறதுக்கும் ஒரு மாதிரி இருக்கும். இந்த குழந்தை பேர் இல்லாத தம்பதியர்கள் நிறைய வந்து கஷ்டப்படுறாங்க. ஏன்னா மற்ற இடத்துக்கு போகும்போது அவமானங்களை வந்து சந்திக்கிறாங்க. அதை மாதிரி உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா கவலைப்படாதீங்க. இந்த மாதிரி பாரம்பரியமான மருத்துவத்தை மட்டும் தொடர்ந்து 48 நாளைக்கு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப சீக்கிரத்திலே குழந்தை பேர் வந்து கிடைக்குங்க. குழந்தை பாக்கியத்திற்கு நம்ம நிறைய காரணங்களை வந்து சொல்லிகிட்டே போகலாம். குழந்தை இல்லாததுக்கு ஆண்கள் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியாக இல்லாமல் இருக்கலாம். அதனால் கூட வந்து உங்களுக்கு வந்து குழந்தை பேர் வந்து கிடைக்கிறது கொஞ்சம் தள்ளி போகலாம். அதனால் பார்த்தீங்கன்னா விரைப்புத்தன்மை குறைபாடு ஏற்படும். அப்புறம் வந்து பிறப்புறுப்பு வந்து சுருங்கி போயிருக்கும். எப்போதுமே வந்து உடம்பு சுறுசுறுப்பே இல்லாமல் சோர்வாக இருக்கிறது. இந்த மாதிரி பிரச்சனைகள் வருங்க அவங்களுக்கு. அதாவது ரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்னா, ஆண்களுக்கு ரத்த ஓட்டம் சரியாக இல்லைன்னா இந்த மாதிரி பிரச்சனை வரும். இந்த மாதிரி பிரச்சனை வரும்போது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விந்தணு குறைபாடு இருந்தாலும் அவ்வளவு சீக்கிரத்தில் குழந்தை பேர் கிடைக்காதுங்க. விந்தணுக்குடைய தரமும் குறைஞ்சிருந்தாலும் அவ்வளோ சீக்கிரத்தில் குழந்தை பேர் கிடைக்காது. அது தள்ளி போய்கிட்டே இருக்குங்க. அது மட்டும் இல்லை, ரெண்டு பேருக்குமே பார்த்தீங்கன்னா பொதுவாக பிரச்சனை என்ன அப்படின்னா உடல் சூடுங்க. உடல் சூடு வந்து அதிகமாக இருந்தாலும் குழந்தை உண்டாவது கொஞ்சம் தள்ளி போய்கிட்டே உண்டாகிறத தடுக்கிறது கூடியது அந்த உடல் சூடுங்க. ஸோ உடல் சூடை வந்து குறைக்கணும் ஃபஸ்ட்டு. அப்புறம் பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அந்த கருப்பை பார்த்தீங்கன்னா பலன் இல்லாமல் இருக்கும். இல்லை அப்படின்னா கருப்பு பையில் ஏதாவது அழுக்கு நச்சு சேர்ந்து இருக்கும். கரு வந்து அப்படி இருந்தாலும் கரு தங்காதுங்க. இந்த மாதிரி எந்த வகை பிரச்சனையாக இருந்தாலும் கூட நீங்கள் இந்த பாரம்பரியமான இயற்கை மருத்துவத்தை தொடர்ந்து 48 நாள் மட்டும் நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்டாலே போதுங்க. தாம்பத்திய சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உடம்புக்குமே புது பலனும் தெம்பும் வந்து கிடைக்கக்கூடியதாங்க இந்த இயற்கை மருத்துவம். இது எப்படி பண்ணணும் அப்படின்னா ஒரே ஒரு வெத்தலை எடுத்துக்கிட்டால் போதுங்க. இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா வெற்றிலையில் நம்ம உடம்புக்கு நல்ல சுறுசுறுப்பாக கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குது. அதே மாதிரி நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதுக்கு உதவி பண்ணக்கூடியது இந்த வெற்றிலை. ஆண்களுக்கு பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை சீராக கொடுக்கும். இதனால் பிறப்புறுப்புக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக இருந்துச்சு அப்படின்னாலே ஆண்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராதுங்க. அந்த விரைப்பு தன்மை அதிகரிக்கும். இந்த வெற்றிலையை சாப்பிடும்போது ஆண்களுக்கு விந்தணுக்குடைய உற்பத்தி அதிகரிக்கும், தரமும் கூடுங்க. பெண்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கருப்பையில் உள்ள சேர்ந்துள்ள அந்த நச்சுக்களையும் கிருமிகளையும் அழுக்குகளையும் வெளியேற்றிடும். அதனால் கர்ப்பப்பை வந்து நல்லா ஸ்ட்ராங்காக உறுதியானதாக மாறிடும். உடலுக்கு நல்ல ஒரு சுறுசுறுப்பாக கொடுக்குங்க. ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பாலியல் உணர்வை வந்து தூண்டக்கூடியது இந்த வெற்றிலைங்க. ஒரே ஒரு வெற்றிலை எடுத்துக்கிட்டால் கூட போதும். இதோடு சேர்ந்து ஒரு பெரிய வெற்றிலையாக எடுத்துக்கிடுவோம். இதோடு சேர்ந்து ஒரு 5 மிளகு எடுத்துக்கோங்க. மிளகு உங்களுக்கு மிளகு கடித்து சாப்பிட ஒரு மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ஒரு 1/4 ஸ்பூன் அளவு வந்து நீங்கள் மிளகு பொடி எடுத்துக்கோங்க. 5 மிளகு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து மிளகு பொடியாக கூட யூஸ் பண்ணிக்கலாம், அதுவுமே நல்லது தான். இந்த மிளகுலையும் பார்த்தீங்க அப்படின்னா ரத்த ஓட்டத்தை தூண்டக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. அதே மாதிரி பாலியல் உணர்வுகளை வந்து அதிகப்படுத்தும், நல்ல சுறுசுறுப்பையும் புத்துணர்ச்சியும் வந்து தரக்கூடியது இந்த மிளகுங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு 2 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. மேலே உள்ள தோலை நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. அந்த சின்ன வெங்காயத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா இனப்பெருக்க மண்டலத்தை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது. இனப்பெருக்க மண்டலம் ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் சிறப்பாக செயல்படுங்க. சின்ன வெங்காயத்தை சாப்பிட்டு வரும்போது உடம்புல ஒரு புது பலன் வந்து கிடைக்கும். நல்ல சுறுசுறுப்பையும் தெம்பையும் கொடுக்கக்கூடியது. நல்ல ஒரு பலத்தோட தாம்பத்தியத்தில் ஈடுபடுறதுக்கு சின்ன வெங்காயம் சிறப்பாக இருக்குங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுல ஆர்வம் இல்லாமல் இருப்பாங்க. அதனால் கூட குழந்தை பேர் தள்ளி போகலாம். இந்த சின்ன வெங்காயத்தை சாப்பிடும்போது பாலியல் உணர்வு தூண்டப்படும், ரத்த ஓட்டமும் சீராக இருக்கிறதுக்கு இந்த சின்ன வெங்காயம் உங்களுக்கு உதவி செய்யுதுங்க. வெங்காயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அதாவது ஆண்மை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடிய சத்துக்கள் இருக்குதுங்க. வெற்றிலையை நல்லா இந்த மூணையும் எடுத்துக்கோங்க. இதோட தேன் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஏன்னா வந்து மூணுமே காரமானது, அதனால் வந்து நீங்கள் இது கூட தேன் கூட சேர்த்துக்கலாங்க. இதை வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. காம்பை கிள்ளிட்டு நல்லா மடித்து அப்படியே வச்சு மென்றணுங்க. நல்லா மடித்து அப்படியே வச்சு மென்றுங்க. நல்லா மென்று அதை அப்படியே முழுங்கிருங்க. இதை எப்போ வேணாலும் சாப்பிட்லாங்க. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பு. நீங்கள் தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிடணுங்க.
ரொம்பவே ஒரு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். தாம்பத்திய உறவில் ஈடுபடுறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். 5 மிளகு, 2 வெங்காயம், ஒரே ஒரு வெற்றிலை. வெற்றிலை வந்து இன்னும் கொஞ்சம் கூட பெருசாக இருந்தால் கூட ஓகே. இது கூட வந்து நீங்கள் இது மூணுமே காரமாக இருக்கிறதுனால தேன் வந்து இதில் கூட சேர்த்துக்கலாங்க. 80 வயதிலும் 20 வயதுக்கு உண்டான குதிரை பலத்தை வந்து கொடுக்கக்கூடியது ஒரு இயற்கை வயகரான்னு கூட சொல்லலாம். இதை சாப்பிடும்போது நல்ல உணர்ச்சிகளை வந்து உண்டு பண்ணக்கூடியது. இந்த பாரம்பரியமான இயற்கை மருத்துவம் ரொம்ப நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடியதுங்க. தொடர்ந்து 48 நாள் வந்து தூங்க போகிறதுக்கு முன்னாடி எடுத்தாலே போதும், நல்ல பலன் கிடைக்கும். இதை சாப்பிடும்போது நல்ல ஒரு உற்சாகமும் தெம்பும் கிடைக்கும். தாம்பத்திய உறவில் நல்ல ஆர்வத்தை உண்டு பண்ணும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.